அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அரசியலமைப்பின் சிறப்புத்தன்மைகள் வந்து special features of Indian constitution. So இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சட்டம் உலகிலேயே மிகவும் நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. ஏன் அப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய நாடு சுதந்திரம் அடைந்து ஒரு 75 வருஷம் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கப்போ நமக்கு பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றது இதற்கு முன்னாடி வந்து கிடையாது. அதாவது வந்து ஒரு குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஒரு எம்பி ஆகிறதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு நமக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது தெரியாது. அப்போது அப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும், எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சி தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அதனுடைய உறுப்பினர்களை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்மளுடைய அரசமைப்பு புத்தகத்தில் எழுதி வச்சுருக்கோம். அதனால தான் உலகத்தின் மிக நீண்ட அரசியலமைப்பாக நம்மளுடைய சட்டம் இருக்குது. அடுத்து பாதி நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஸோ இதெல்லாம் எப்படி கேட்கலாம்னா ஒரு கூற்று மாதிரி கேட்கலாம். ஸோ இந்திய அரசியலமைப்பின் சிறப்பு தன்மைகளில் ஸோ ஒரு கூற்று 3 இல்லை 4 ஏதோ ஒன்று கொடுத்துட்டு சரியானவற்றை தேர்வு செய்க, தவறானவற்றை தேர்வு செய்க, அந்த மாதிரி கொடுத்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஏரியா இது. ஸோ பாதி நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை கொண்டது, இதுவும் மிகவும் முக்கியமான பாயிண்ட்டு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதாவது சட்டத்தில் நமக்கு வந்து பல்வேறு ஆர்டிகல்ஸ் இருக்கும். ஸோ வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு 470 ப்ளஸ் ஆர்டிகல்ஸ், ஒரு 490 கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோம். ஸோ அந்த அவளை வந்து பார்த்தோன்னா எல்லா ஆர்டிக்கலையும் நான் வந்து திருத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு தடவைக்கும் ஸ்பெஷல் மெஜாரிட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சிம்பிள் மெஜாரிட்டி, ஸ்பெஷல் மெஜாரிட்டின்னு சொல்லி. ஸோ இந்த மெஜாரிட்டியெல்லாம் நம்ம உள்ள போகிறப்ப தெளிவான வந்து பார்ப்போம். எல்லா சட்டத்தையும் நம்ம ஈஸியாக திருத்தவும் கூடாது, எல்லா சட்டத்தையும் கஷ்டப்பட்டும் திருத்தக்கூடாது. ஸோ சில சட்டங்களை பொறுத்த வரைக்கும் அது பார்க்குறப்ப சரி ஓகே இதை நம்ம ஈஸியாக திருத்திடுற மாதிரி இருக்கும். திருத்தினா சிம்பிள் மெஜாரிட்டி, அதாவது வந்தவங்களில் பாதி பேர் ஓட்டு போட்டாலே தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருந்தால் போதும். சில சட்டங்களை பொறுத்த வரைக்கும் அது கூட்டாட்சி தன்மையை பாதிக்கிற மாதிரி இருக்கலாம். அப்படிப்பட்ட சட்டங்களை நம்ம சிம்பிள் மெஜாரிட்டி, அதாவது வந்தவங்க 100 பேர்னா அதில் 50 பேர் ஓட்டு போட்டால் அந்த சட்டமாக்கிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அது ரொம்ப தவறாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நடக்கக்கூடாதுன்னா நம்ம சில சட்டங்களை ஃப்ளெக்சிபிளாகவும் சில சட்டங்களை ரிஜிடாகவும் வச்சுருக்கோம். அப்படின்னா சில சட்டங்களை நெகிழும் தன்மையோட, ஸோ வந்து அதை வந்து ஈஸியாக திருத்திடலாம். சில சட்டங்களை கஷ்டப்பட்டு தான் திருத்த முடியும். கஷ்டப்பட்டு மீன்ஸ் அவையில் இருக்கக்கூடிய 3ல் 2 பங்கு பேர் ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் திருத்த முடியும்னு சொல்லி சில சட்டங்களை நம்ம வச்சுருக்கோம். அடுத்ததாக மூன்றாவதாக பாராளுமன்ற முறையிலான அரசாங்கம். அதாவது நம்ம இதை பிரிட்டிஷ்லேருந்து எடுத்தோம்னு சொல்லியிருப்போம். அதாவது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் பார்த்தோன்னா அங்கேயும் 2 அவைகள் இருக்கும். ஸோ வந்து house of commons and house of people அப்படின்னு சொல்லிட்டு 2 இருக்கும். Sorry, house of lords, house of காமன்ஸும் house of லார்ட்ஸும் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் 2 அவைகள் இருக்குது. லோக்சபா மற்றும் ராஜ்யசபான்னு சொல்லி 2 அவைகள் இருக்குது. இந்த மாதிரி பாராளுமன்ற முறையிலான அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து இவங்க 2 பேரும் பில்லை பாஸ் பண்ணி அது குடியரசுத் தலைவருக்கு போய் நமக்கு சட்டமாக மாறுது. ஸோ இதே நமக்கு அதிபர் முறை அப்படின்றது நமக்கு யூஎஸில் இருக்குது. ஆனால் நம்ம அதிபர் முறை எடுக்கலாமல் பாராளுமன்ற முறையிலான அரசாங்கத்தை எடுத்திருக்கோம்.
நான்காவதாக சுதந்திரமான நீதித்துறை. ஸோ இந்தியாவில் சுதந்திரம் அதிகமாக ஜுடிஷியரிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ரீசெண்டாக நடந்த பல்வேறு விஷயங்களில் ஜுடிஷியரியுடைய பவரை நம்ம பார்க்குறப்ப அது நமக்கு தெளிவாகவே புரிய வரும். ஸோ இந்த நீதித்துறைக்கு வந்து ஏகப்பட்ட பவரை நம்ம வந்து கொடுத்து வச்சுருக்கோம் அரசியலமைப்பு மூலமாக. ஏன் அப்படின்னா அவங்க தான் எந்த ஒரு இடத்துல தப்பு நடந்தாலும் கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்காங்க. ஐந்தாவதாக எழுதப்பட்ட அரசியலமைப்பு, நம்ம இதை ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ உலகத்திலே மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. ஏன் அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எழுதி வச்சிட்டோம். நெக்ஸ்ட் சிறப்பான முகவுரை. ஸோ முகவுரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து யூஎஸ்லேருந்து எடுத்தோம்னு சொல்லியிருப்போம். ஸோ முகவுரையின் எழுத்து, ஸோ முகவுரையுடைய லாங்குவேஜ், ஸோ லாங்குவேஜ் மொழி வந்து பார்த்தோம்னா நம்ம சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து எடுத்தோம்னு சொல்லி பார்த்துருப்போம். அடுத்ததாக கூட்டாட்சி முறை, ஸோ ஃபெடரலிசம் அப்படின்ற விஷயம். ஃபெடரலிசம்னா என்னென்னா மத்தியில் ஒரு அரசு இருக்கும், மாநிலங்களில் ஒரு அரசு இருக்கும். இவங்க இரண்டு பேருக்கும் இடையே அதிகாரமானது பகிர்ந்து வழங்கப்பட்டிருக்கும். இதை தான் கூட்டாட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததாக பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகள், மக்களுக்கு அவங்க திரும்பி என்ன செய்யணுன்றதுக்காக அடிப்படை கடமைகள், அரசு ஒரு சட்டம் போடுறப்போ என்னென்ன விஷயங்களை கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக அரசு வழிகாட்டு நெறிமுறைகள். அடுத்ததாக சமய சார்பற்ற அரசு. இந்தியாவானது எந்த ஒரு சமயத்திற்கும் பொதுவானது கிடையாது. ஸோ வந்து எந்த ஒரு சமயத்துக்கும் பொதுவானது கிடையாது. இது வந்து 1976 42வது சட்ட திருத்தத்தில் முகவுரையில் நம்ம இந்த வார்த்தையை டைரெக்டாகவே சேர்த்தோம். இந்தியா அப்படிங்கிறது சமய சார்பற்றது அப்படிங்கிறத நம்ம டைரெக்டாகவே சேர்த்தது 1976 தான். அடுத்ததாக ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிறது. ஒற்றை குடியுரிமை அப்படின்னா நமக்கு யூஎஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மாகாணங்கள், ஸோ அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு ஒரு அந்த நாட்டில் பல்வேறு மாகாணங்கள் இருக்கும். ஒவ்வொரு மாகாணத்துக்கும் தனித்தனி குடியுரிமை இருக்கும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பல்வேறு மாநிலங்களுக்கு குடியுரிமை அப்படின்றத கொடுக்காம ஒற்றை குடியுரிமை, இந்தியன் அப்படிங்கிற ஒரே ஒரு குடியுரிமை தான் கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டியன், கனடியன், அந்த மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் நம்ம தனித்தனியாக பிரித்து கொடுக்கல, எல்லாருக்கும் ஒரே குடியுரிமை. அடுத்து நீதி புனராய்வு. ஸோ வந்து ஒரு இப்போது நாடாளுமன்றம் ஒரு சட்டம் போடுது, அந்த சட்டம் அரசமைப்பு சட்ட புத்தகத்திற்கு எதிராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த சட்டத்தை சுப்ரீம் கோர்ட் நினச்சா கேன்சல் பண்ண முடியும். ஸோ இந்த விதத்தை தான் நம்ம நீதி புனராய்வுன்ற ஒரு டைட்டிலில் சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து ஆட்சியாளர்கள் இதை கேன்சல் பண்ணாங்க. மறுபடியும் அந்த நீதி புனராய்வுன்றது அடிப்படை கட்டமைப்பை மாற்றக்கூடாது அப்படின்ற காரணத்தினால மறுபடியும் நீதி புனராய்வுன்றது வந்துருச்சு. ஸோ அடுத்ததாக அரசியலமைப்பு திருத்தம். ஸோ இது சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து எடுத்திருந்திருப்போம். இது என்ன அப்படின்னா நமக்கு அரசியலமைப்பு திருத்தம், கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சிஏனா இந்த சிஏ கிடையாது, இது வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், அதாவது அரசமைப்பு சட்ட திருத்தம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நம்மளுடைய சட்டத்தை வந்து சட்ட புத்தகத்தில் இருக்கிறத திருத்துறதுக்கு நமக்கு ஸ்பெஷல் மெஜாரிட்டின்றது தேவைப்படும். அதில் ஒரு 3 விதமான வழிமுறைகள் இருக்கும். ஸோ அப்படி சில விஷயங்களை நம்ம இந்த அரசியலமைப்பு திருத்தம்ன்ற முறையில் நம்ம சொல்லியிருந்திருப்போம். அடுத்தாக காமன்வெல்த். ஸோ காமன்வெல்த் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இங்கிலாந்திற்கு கீழே அடிமையாக இருந்த நாடுகள் அவங்களுடைய கூட்டமைப்பு தான் காமன்வெல்த் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம காமன்வெல்த் குடியுரிமைன்றதை வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் அதை நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்தாக வயது வந்தோருக்கு வாக்குரிமை. ஸோ வந்து யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கிடையாது. அதாவது இப்போ வந்து இவங்க வந்து இவ்வளோ லட்சம் சம்பாதிக்கணும், இவ்வளோ ஆயிரம் இருந்தால் இவங்க வந்து அதுக்கு எலிஜிபிள், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ வந்து இந்த கேஸ்ட்டை தான் போடணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்தியாவில் பிறந்த குடிமகன் 18 வயது நிரம்புனா யாராக இருந்தாலும் ஓட்டு போட முடியும். அப்படிப்பட்ட ஒரு உரிமையை சட்ட புத்தகம் நமக்கு வழங்கி இருக்குது. அடுத்து நெருக்கடி நிலை, ஸோ எமர்ஜென்சி ப்ராவின்சஸ். ஸோ 3 விதமான நெருக்கடி நிலைகளை இந்திய அரசு நடைமுறைப்படுத்த முடியும். அதை நம்ம உள்ள போகிறப்ப என்னென்னு பார்ப்போம். அடுத்ததாக அரசியலமைப்பு நிறுவனங்கள். ஸோ வந்து இது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் என்னென்ன அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷனு. வந்து அதாவது எலெக்ஷன் இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தோன்னா எலெக்ஷன் கமிஷனுடைய கண்ட்ரோல் முழுசாக அவங்க தான் எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. அடுத்ததாக ஃபினான்ஸ் கமிஷன், ஸோ நிதி ஆணையம்னு சொல்லப்படக்கூடியது, control and auditor general. So வந்து அடுத்ததாக வந்து பார்க்குறப்போ கணக்கு தணிக்கையாளர், அப்புறம் அட்டார்னி ஜெனரல். ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா அரசமைப்பு ரீதியாக அதிகாரம் பெற்றவர்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பதவிகளெல்லாம் நம்மளுடைய அரசமைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. ஸோ இதை தான் நம்ம வந்து இவ்வளோ நம்மளுடைய சிறப்பம்சம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக அரசியலமைப்பு பகுதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.